வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 50. சிவந்த கைகளில் வளையல்கள் மின்ன, மார்பகங்கள் குலுங்க, கருத்த மேகம் போன்ற கூந்தலில் வண்டுகள் சுற்ற, சோலையில் உள்ள குயில்களின் ஓசையை கேட்டுக் களித்திருக்கும் முருகப்பெருமானை போற்றிப் பாடியிருக்கிறார் நம் அருணகிரிநாதர். தேவர்களுக்கு அடைக்கலமாக இருக்கும் என் அப்பனே, என்னைப் போன்ற உன் அடியேனுக்கும் அடைக்கலமாக இருப்பாயாக. தந்ததன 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 தந்ததான. கொங்கைகள்கு லுங்கவளை செங்கையில் விளங்க இருள் கொண்டலைய டைந்தகுழல் வண்டு பாட கொஞ்சியவ னங்குயில்கள் பஞ்சநல்வ னங்கிளிகள் கொஞ்சியதெ னுங்குரல்கள் கெந்து பாயும் வெங்கயல்மி ரண்டவிழி அம்புலிய டைந்தநுதல் விஞ்சையர்கள் தங்கள்மயல் கொண்டுமேலாய் வெம்பிணியு ழன்றபவ சிந்தனைநி னைந்துனது மின்சரண பைங்கழலொ டண்டஆளாய் சங்கமுர சந்திமிலை துந்துமித தும்பவளை தந்தனத னந்தவென வந்தசூரர் சங்கைகெட மண்டிதிகை யெங்கிலும டிந்துவிழ தண்கடல்கொ ளுந்தநகை கொண்டவேலா சங்கரனு கந்தபரி வின்குருவ னுஞ்சுருதி தங்களின்ம கிழ்ந்துருகு மெங்கள்கோவே சந்திரமு கஞ்செயல்கொள் சுந்தரகு ரம்பெணொடு சம்புபுகழ் செந்தில்மகிழ் தம்பிரானே. இந்த திருப்புகழோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.